தந்தை என்னும் தெய்வம் ஒன்று தாங்கி என்னை காத்ததுவோ, தீபமெனும் மெழுகொன்று உருகி ஒளி தந்ததுவோ, மார்பிலே தூங்க வைத்து தோளிலே ஏற்றி வைத்து காலமெல்லாம் காத்த தெய்வம் நீங்கதானே. மார்பிலே தூங்க வைத்து தோளிலே ஏற்றி வைத்து காலமெல்லாம் காத்த தெய்வம் நீங்கதானே. அப்பா அப்பா எந்தன் அப்பா, அப்பா அப்பா ஆசை அப்பா. தந்தை என்னும் தெய்வம் ஒன்று தாங்கி என்னை காத்ததுவோ, தீபமெனும் மெழுகொன்று உருகி ஒளி தந்ததுவோ.
வணக்கம். 29ஆம் திகதி ஆனி மாதம் 2024ஆம் ஆண்டு. இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு தந்தையும் மாமாவும் பேரனுமான அமரர் முத்தர் இராமலிங்கம் அவர்களின் திதியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு ராமலிங்கம் குணபாலசிங்கம் பாலன், திருமதி குணபாலசிங்கம் முத்துப்பிள்ளை, செல்வன் அனுசாந்த் குணபாலசிங்கம், செல்விகள் அஜிதா குணபாலசிங்கம், அஸ்வினா குணபாலசிங்கம். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், என்றும் மனித நேயம் போற்றும் நிர்வாகம், அது மனித நேயம் காக்கும் நிர்வாகம்.
அது மனிதநேயம் போற்றும் நிர்வாகம், என்றும் மனிதநேயம் காக்கும் நிர்வாகம்.
தமிழ் ஈழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, தமிழ் ஈழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர்.